ஒரு நாயம் ஒண்ணு பிறந்திருக்கும், அன்னைக்கு நாடு கலங்கி இருக்கும். உன் மரணத்துக்கு ஒரு நியாயம் ஒண்ணு பிறந்திருக்கும். அந்த பத்து புள்ளி அஞ்சுக்காக ராஜா எங்களை விட்டு பாலாறு தான் போகுறிய. அந்த பத்து புள்ளி அஞ்சுக்காக எங்களை விட்டு நீ பாலாறு தான் போகிறிய. அவன் வீட்டுக்காக சாவலப்பா, பாட்டாளி மக்கள் கட்சிக்காக செத்தானப்பா. அவன் வீட்டுக்காக சாவலப்பா, பாட்டாளி மக்கள் கட்சிக்காக செத்தானப்பா. அன்னைக்கு கட்சி கொடி பறக்கும், ராமதாஸ் ஐயா மாலை உன்னை தேடி வரும். அன்னைக்கு அரும்பு வரிசை வரும், அன்பு மணி ஐயா அரும்பு மாலை என்ன வரும். பாசமுள்ள சேனைகளா என்ன பார்க்கணும்னு வந்தீங்களா? பாசமுள்ள சேனைகளா என்ன பார்க்கணும்னு வந்தீங்களா? நான் கஷ்டப்பட்டு படிச்சு கூட ஒரு உத்தியோகம் தான் கிடைக்கலடா. நான் கஷ்டப்பட்டு படிச்சு கூட ஒரு உத்தியோகம் தான் கிடைக்கலடா. நமக்கு கிடைச்சதெல்லாம் கிடைச்சிருந்தா ஒரு அரசாங்க வேலை வந்திருக்கும். நான் பூமியில வாழ்ந்திருப்பேன், என்ன பெத்தவங்களை சாகு வர பார்த்திருப்பேன். எனக்கு வேலை ஒண்ணு கிட்டனடா, அதனால வெறுத்து போய் தூக்கினில தொங்கிட்டேன்டா. நாயும் ஒண்ணு பொறக்கலடா, அதனால நான் நதிக்கரைக்கு போயிட்டேன்டா. நதிக்கரைக்கு.
இடஒதுக்கீடு கிடைக்காமல் உயிர் நீத்த தியாகி உயிர் நீத்த தியாகி விஜயகுமாருக்கு வீர வணக்கம். விஜயகுமாருக்கு வீர வணக்கம். இடஒதுக்கீட்டை தடுத்து வைத்த இடஒதுக்கீட்டை தடுத்து வைத்த இடஒதுக்கீட்டை தடுத்து வைத்த இடஒதுக்கீட்டை தடுத்து வைத்த திமுக முதல்வர் ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஸ்டாலினை விடமாட்டோம், ஸ்டாலினை விடமாட்டோம். இடஒதுக்கீட்டை தடுத்து வைத்து இடஒதுக்கீட்டை தடுத்து வைத்த இடஒதுக்கீட்டை தடுத்து வைத்து இடஒதுக்கீட்டை தடுத்து வைத்த விஜயகுமாரின் மரணத்திற்கு விஜயகுமாரின் மரணத்திற்கு காரணமான முதல்வர் ஸ்டாலின் காரணமான முதல்வர் ஸ்டாலின் காரணமான முதல்வர் ஸ்டாலினை காரணமான முதல்வர் ஸ்டாலினை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விஜயகுமாருக்கு வீர வணக்கம், விஜயகுமாருக்கு வீர வணக்கம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்,
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
வருகின்ற தேர்தலில்
வருகின்ற தேர்தலில்
வன்னியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக
வன்னியர் அனைவரும் ஒற்றுமையாக
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்,
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
ஸ்டாலின் அரசுக்கு பாடம் புகட்டுவோம்.
ஸ்டாலின் அரசுக்கு பாடம் புகட்டுவோம்.
எங்களுக்கு வேண்டும் வேண்டும்,
எங்களுக்கு வேண்டும் வேண்டும்.
இடஒதுக்கீடு வேண்டும் வேண்டும்,
இடஒதுக்கீடு வேண்டும் வேண்டும்.
கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும்
கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும்
பின்தங்கிய இளைஞர்களுக்கு
பின்தங்கிய இளைஞர்களுக்கு
இடஒதுக்கீடு வேண்டும் வேண்டும்,
இடஒதுக்கீடு வேண்டும்
எங்கள் தியாகி எங்கள் தியாகி விஜயகுமார் எங்கள் தியாகி எங்கள் தியாகி எங்கள் தியாகி வன்னியர்களின் தியாகி தியாகி விஜயகுமார் எங்கள் தியாகி. எல்லாருமே எடுக்கிறாங்க. ஏ சபரி எங்கடா போயிட்டாங்க எடுக்கிறதுக்கு?
போங்க, ஃபினிஷ் பண்ணிட்டியா?
கவினா இருந்தா வரேன்.
போய் போட்டு வா.